Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. எங்களுடைய ஆவியுலக ஆராய்ச்சி மையம்ன்றது சென்னையில் அமைந்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியில் செயல்படுகிறது. இங்கே சித்தர் ஆத்மா ஒருத்தர், அவருக்கு சேர்ந்து உதவி செய்கின்ற ஆத்மாக்கள் பலர் ஒரு குரூப்பாக இங்கே இருக்காங்க. தினசரி அப்பாயின்மெண்ட்டில் பல பேர் வந்து போகிறாங்க. அந்த பல பேரில் அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பேப்பரில் எழுதி கொடுப்பாங்க. அதை தீர்வு சொல்லுவார் அவர். சில எளிய பரிகாரங்கள் கொடுப்பார். அந்த எளிய பரிகாரங்கள் செய்யும்போது இந்த ஐயாவும் அவருடைய உதவியாளர்களும் ஆத்மாக்கள் அவங்க பின்னணியில் இருந்துக்கிட்டு அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டு வருவாங்க. இதுதான் நடைமுறை உண்மை. அப்போது சில பேர் அபூர்வமாக வேறு மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதாவது கடன் பிரச்சனை, வயிற்று வலி, தலைவலி, உடல் நோய்கள், கல்யாணங்கள், இந்த மாதிரிலாம் கேட்காம பாதிக்கப்பட்டவங்களை கேட்பாங்க. அப்போது ஐயா சொல்கிற சம்பவங்கள் பரிகாரங்கள் மூலமாக அவங்க குணமாயிடுறாங்க. அதை தான் இங்கே பேசிக்கிட்டு வரேன் நான் தொடர்ந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எபிசோடு சில மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நிகழ்ந்ததாகும். சென்னை மாங்காட்டை சேர்ந்த கார்த்திகேயன் என்றவர் மாங்காடு பகுதியில் சொந்தமாக இடம் மனை வாங்கி வீடு கட்டி குடும்பத்தோடு குடியேறினார். இவருடைய மனைவி பெயர் பல்லவி. இவங்களுக்கு 17 வயசில் ஒரு மகள் இருக்கா. பெற்றோருக்கு ஒரே மகள்ன்றதுனால ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்க. அந்த சின்ன பெண்ணு அப்போது +2 படித்து கொண்டிருந்தாள். +2வில் அதிக மார்க் எடுக்கணும்னு நினச்சி அந்த பெண்ணு கடுமையாக படித்தாள். நள்ளிரவு வரை தினமும் படிச்சுட்டு தான் படுப்பாள். அதற்கேற்றபடி அவங்களுக்கு தனி ரூம் ஒதுக்கியிருக்காங்க.
இந்த பெண்ணின் பெற்றோர்கள் இரவு 10 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. அந்த பெண் அவள் வந்து அறையில் இரவு 12 மணி வரையிலும் படிச்சுட்டு அதன் பிறகு தான் தூங்க போவாள். ஒரு நாள் வழக்கம் போல் அந்த சின்ன பெண்ணு 12 மணி வரையிலும் படித்தா. பிறகு புத்தகத்தை அந்த டேபிளில் வச்சுட்டு டேபிள் லேம்புன்னு அணைச்சிட்டு அவளுடைய பெட்டில் போர்வையை வந்து பெட்ஷீட்டை விரித்து தலையணைகளெல்லாம் ஒழுங்காக வச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்காக போனான். போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா ஒரே ஆச்சரியம். என்னன்னா புத்தகம் வந்து மூடி வச்சது திறந்து இருக்குது, பெட்ஷீட்டு தலைகாணியெல்லாம் கண்ணாபின்னான்னு இருக்குது. இவ ஒழுங்குபடுத்திட்டு போனது கண்ணாபின்னான்னு இருக்குது. அவளுக்கு ஒன்றுமே புரியல. அதை பார்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டு போன டேபிள் லேம்ப்பு எரியுது, ஆன் ஆகிருக்கு. பெட்டில் சரியாக விரித்த பெட்ஷீட்டு இதில் தலையணையெல்லாம் கண்ணாபின்னான்னு இருந்தது. இது எப்படி அப்படின்னு குழப்பமடைகிறா. ஒருவேளை தூக்க கலக்கத்தில் இந்த வேலையெல்லாம் செய்யாமல் செய்தது மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டேன்னா அப்படின்னு அந்த சின்ன பெண் யோசனை பண்ணுறா. கீழே கிடந்த புத்தகத்தை எடுத்து டேபிள் மேலே வச்சுட்டு டேபிள் லேம்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஹால் விளக்கை நிறுத்திட்டு வந்து மறுபடியும் படுத்து தூங்கிட்டா. படுத்த உடனே ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனான். சிறிது நேரத்திலே யாரோ தட்டி எழுப்புற மாதிரி இருக்குது. எழுப்புனது தொந்தரவாக இருந்ததுனால கண் விழிச்சிக்கிட்டு சுற்றிலும் பார்க்குறா. திடுக்குன்னு போச்சு அவளுக்கு. என்னன்னா தரையில் படுத்திருந்தா, அதாவது இப்போ கட்டிலில் படுத்திருந்தா அந்த பெண்ணு தரையில் படுத்துக்கிட்டு இருந்தா. எப்படி டேபிள் லேம்ப்பு அறை விளக்கும் அணைச்சிருந்தா, அவள் ரெண்டுமே மீண்டும் எரியுது. அரை கதவை பார்க்குறா, சாப்பாடு போட்டது அப்படியே இருக்குது. அறைக்குள்ளே யாரும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நான் எப்படி கட்டிலேருந்து கீழே இறங்கி படுத்தேன்? ஆஃப் பண்ணிட்டு போன விளக்குகள் எப்படி எரியுது அப்படின்னு குழப்பமடைகிறா. ஒருவேளை நான் தான் எல்லாத்தையும் தூக்கத்து கலக்கத்தில் என்னையும் அறியாமல் இதெல்லாம் செய்துட்டு தரையில் படுத்துக்கிட்டணும் கட்டிலில் படுத்த மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படின்னு நினச்சி தனக்கு தானே சமாதானம் சொல்லிக்கிட்டு மீண்டும் தூங்கிடுறா. அடுத்த நாள் காலையில் அந்த பெண் தன்னுடைய அறையில் நடந்தவைகளெல்லாம் சொல்ல, பூட்டி இருக்கிற வீட்டுக்குள்ளே அறைக்குள்ளார யார் வரப்போகிறா? நீ தான் தூக்க கலக்கத்தில் செய்யாததை செஞ்சதாக நினச்சிருக்கப்ப, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அம்மா பல்லவி சமாதானம் சொன்னார். இதுக்கு பிறகு சமாதானமான அந்த பெண்ணும் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு போகிறா. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாட்கள் அமைதியாக நிம்மதியாக போச்சு, எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கப்புறம் 4வது நாள் இரவு 12 மணி வரலும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்கும் பாத்ரூம் போயிட்டு வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துக்கிறா. டேபிளில் புத்தகத்தை வச்சுட்டு திரும்பி எல்லாத்தையும் வாய் விட்டு சொல்கிறா. லைட் ஆஃப் பண்ணிட்டேன், டேபிள் லேம்ப் ஆஃப் பண்ணிட்டேன், ஹால்லையும் ஆஃப் பண்ணிட்டேன், புத்தகத்தை டேபிளில் வச்சுட்டேன், ஓகே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறா. ஏன்னா நம்ம செய்தோமா இல்லையான்றது அப்புறம் குழப்பமாக வரக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு படுக்கையில் படுக்கிறா. ஆனால் மீண்டும் நள்ளிரவுக்கு மேலே வந்து அவள் வந்து உறங்கி கொண்டிருந்த போது யாரோ தட்டி எழுப்புற மாதிரி இருந்தது. அந்த பெண் கண் விழித்து பார்க்கும்போது அதிர்ச்சி அடைந்து எழுந்து கொண்டா. கட்டிலில் படுத்திருந்தவ மீண்டும் தரையில் படுத்திருக்கா. அவள் ஆஃப் பண்ண விளக்கெல்லாம் எரியுது. டேபிளில் வச்சுருந்த புத்தகம் தரையில் கிடந்தது. இன்றைக்கும் அரைக்கதவு பார்க்குறா. அரைக்கதவு உள் பக்கமாக சாப்பாடு போட்டிருக்கு, உள்ளே யாரும் வரல. அப்படின்போது அந்த பெண்ணுக்கு முதல் தடவையாக பயம் வருது. அந்த நேரத்துக்கே அவங்க அம்மா படுத்துருக்கிற அறைக்கு போயிட்டு எழுப்பி விஷயத்தை சொல்லி, நீ வாமா வந்து என் கூட படுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வர்றா. வந்த உடனே அம்மாவும் வந்து சும்மா பயப்படாத, எதையாவது கண்டு கனவு கண்டு பயப்படுவேன் அப்படின்னு சலிச்சுக்கிட்டே வந்து மகளோட சேர்ந்து படுத்துக்கிறாங்க. இருவரும் கட்டிலில் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது வழக்கம் போல் அந்த சின்ன பெண்ணை மட்டும் யாரோ தட்டி எழுப்புற மாதிரி இருக்குது. தூக்கத்தில் கஷ்டப்பட்டு கண் திறந்து பார்த்து அதிர்ச்சி ஆயிடுறா. அவள் முன்ன ஆண் உருவ ஆவி ஒன்று கையில் ரோஜா பூவோடு நின்றுக்கிட்டு இருந்தது. அதை பார்த்து ஆ அப்படின்னு அந்த பெண் அலறா. அவசரமாக கண் விழிச்ச அம்மா, என்ன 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 கண்ணு, என்ன கண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. ஆவி நிற்கிற திசையை காட்டி பேய் பேய் அப்படின்றா. அம்மா கண்ணுக்கும் அது தெரியுது. அந்த உருவத்தை இவங்க பார்த்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த ஆவி நிதானமாக நடந்து வாசல் கதவை நோக்கி போய் மறைஞ்சு போச்சு. உனக்கு நடந்ததெல்லாம் இந்த ஆவி செஞ்ச வேலை தான் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அவங்களுக்கு புரியுது நம்ம மகள் எதனால் பாதிக்கப்பட்டாங்கன்னு. அந்த கையில் ரோஜாப்பூ வந்திருக்க வச்சிருந்தது அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. காலையில் பேசிக்குவோம் அப்படின்னு மகளையும் கூட்டிக்கிட்டு போய் தன்னோட படுக்க வச்சுக்கிட்டாங்க. 3 பேரும், அதாவது கணவன் மனைவி மகள் 3 பேரும் ஒரே ரூமில் தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் கார்த்திகேயன்ட்ட மனைவி இதெல்லாம் சொல்ல, அவர் உடனே ஏன் என்கிட்ட சொல்லலை, என்ன ஏன் எழுப்பலை அப்படின்னு கோச்சிக்கிறார்.
ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி, நம்மளுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அன்னைய தினத்தில் வந்து என்கிட்ட பேசுகிறார். அவர் வந்து சொன்ன தகவல்கள் தான் இவ்வளோ நேரம் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இதுக்கிடையில் அந்த சின்ன பெண்ணுக்கு ஒரு பழைய ஞாபகம், ஃப்ளாஷ்பேக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. அதாவது அவள் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு பையன் வந்து கையில் ரோஜா பூவோடு வந்து வழி மறித்து, இது வாங்கிக்கோ I love you, இதை வாங்கிக்கோ I love யூன்னு தினம் தொந்தரவு பண்ணுவான். ஆனால் இவ பேசவும் மாட்டா, மறுக்கவும் மாட்டா, ஒதுங்கி போயிடுவா அந்த பெண்ணு. இதே வருத்தத்தில் ஒரு நாள் அவன் லேட்டாக வந்துட்டான். இந்த ஸ்கூலுக்கு இந்த பெண் கிளாஸ் ரூமுக்குள்ளே போயிட்டா. அவன் வந்து லேஸ்ட்டாக வந்து இன்றைக்கி கொடுக்க முடியலையே, பேச முடியலையே, தன்னுடைய கோரிக்கையை சொல்ல முடியலையே அப்படின்ற ஒரு மன வேதனையில் கவனிக்காமல் போய் ரோட்டில் போகும்போது, ரோடை கிராஸ் பண்ணும்போது வேகமாக வந்த கார் மோதி சம்பவம் நடந்த இடத்துலையே இறந்துட்டான். அந்த ஞாபகம் வருது. அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறா, சரி இது எதாக இருந்தாலும் சித்தர் ஐயா கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மைண்டில் வச்சுக்கிறார். அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். அப்போது எடுத்த உடனே சித்தர் சொன்னார், மகனே, வாழ்ந்த காலத்தில் தான் காதலிக்கணுமா என்ன, ஆத்மாவாய நிலையில் இருக்கும்போது காதல் வரக்கூடாதா அப்படின்னாரு. இவருக்கு புரிஞ்சு போச்சு, நம்ம என்ன கேட்க வந்தோமோ அதுக்கு பதில் சொல்கிறாருன்னு புரிஞ்சு போச்சு. சாமி கொஞ்சம் சொல்லுங்கள், மகளை காப்பாற்றி கொடுங்க, பயமாக இருக்குது, ஒரே பொண்ணு, எங்களுக்கு வேறு வாரிசு கிடையாது அப்படின்னாரு. பயப்படாத மகனே, இங்கே வந்துட்டே இல்லையா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவர் உறுதிப்படுத்தினார். அவர் கார்த்திகேயன் வாய் விட்டு கேட்குறாரு, மகளை இந்த மாதிரி ஒருத்தன் தொந்தரவு பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு இப்போ எங்ககிட்ட சொல்லவே இல்லை, இப்போ தான் சொல்கிறா அப்படின்னாரு. ஆம், அதே ஆத்மா தான் உன்னுடைய மகளை தொந்தரவு செய்கிறது, காதலைத்தான் சொல்ல வருகிறது, வேறு ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொன்னார். மகளை காப்பாற்றுங்கன்னு அவர் மீண்டும் கோரிக்கை வைக்கிறார். நான் பார்த்து உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முறையாக செய்ய வேண்டிய பூஜை பரிகாரங்களெல்லாம் சொன்னார். அதெல்லாம் நாங்கள் கம்ப்யூட்டர் பிரிண்ட் அவுட்டில் அவருக்கு கொடுத்தோம். அதுக்கு உண்டான பணமெல்லாம் கட்டிட்டு போனார். பூஜைகள் நடந்தது. படிப்படியாக அந்த ஆத்மா வர்றது நின்று போச்சு. இங்கே ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தில் தினசரி எத்தனையோ விஷயங்கள் நிகழ்கின்றன. அதில் மறக்க முடியாத ஒன்றாக இது இருந்ததுனால இன்றைக்கி பேசிட்டேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
பாண்டிச்சேரியிலிருந்து கணேசமூர்த்தி அப்படின்றவர் ஒரு கேள்வி எழுதி அனுப்பியிருக்கார். ஐயா வணக்கம். அகால மரணம் அடைந்த ஒரு மனிதனின் ஆத்மா கீழ்நிலையில் தான் இருக்குமா? அது செய்த புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல் மேல்நிலையை அடைய வாய்ப்பு உள்ளதா? ஒருவேளை அந்த ஆத்மா கீழ்நிலையில் இருந்தால் நாம் செய்யும் அன்னதான புண்ணியம் மூலமாக அது புண்ணிய லோகத்துக்கு செல்ல முடியுமா? அப்படி என்றால் எவ்வளோ காலம் பிடிக்கும்? எப்படி அன்னதானம் செய்ய வேண்டும்? செவ்வாய் புதன்களில் செய்தால் போருமா அப்படின்னு கேட்குறார். அகால மரணம்னே ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே விதிப்படி நடக்கிறது தான். விபத்துகள் கூட முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுது, அதுபடி தான் விபத்து நடக்குது. விபத்தில் ஒரு உதாரணமாக ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. 40-50 பேர் சாகுறாங்கன்னா எல்லாருமே ஒரே நிலையில் இருக்கிறது இல்லை, எல்லாரும் சாந்தி அடையாமல் அங்கேயே அலையிறதும் இல்லை. சில பேர் எப்படி இருப்பாங்க, சில பேர் அப்படி இருப்பாங்க, அந்த பக்கம் போவாங்க, மேல்நிலைக்கு போவாங்க, கீழ்நிலையில் இருப்பாங்க. அது அவரவர் புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நிகழும். இதை நீங்களே ஒப்புக்கொள்கிறீங்க. அப்போ நீங்கள் அன்னதான புண்ணியம் அவங்களுக்கு அர்ப்பணிக்கும்போது தொடர்ந்து அந்த புண்ணியத்தின் மூலமாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் உண்டாகும். அது மாத கணக்குலையும் ஆகும், வருஷ கணக்குலையும் ஆகும். ஏன்னா நீங்கள் கொடுக்குறது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் கொடுப்பீங்க. அந்த புண்ணியம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடைக்கும். அதாவது ஒரு உண்டியலில் காசு போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பையன்கிட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்ப்பான். அதே மாதிரி தான் இது. ஒருவேளை அடைப்பு திதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனுஷ்டா பஞ்சமி திதியில் இறந்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வேறு பரிகாரம், மாற்று பரிகாரம் செய்யணும். சில பேர் வீட்டை மூடி வைக்க சொல்லுவாங்க, காலி பண்ண சொல்லுவாங்க, விளக்கேற்ற சொல்லுவாங்க, பலர் பல விதமான பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அந்த அடைப்பு திதியிலிருந்து வெளியில் வர்ற வரையிலும் நம்ம கொடுக்குற அன்னதான புண்ணியங்கள் அவங்களை சென்று அடையாது, அது வெயிட்டிங்கில் இருக்கும். அவங்க அந்த நிலையிலிருந்து மீண்டு வந்த பிறகு ஒரு மொத்தமாக அந்த அன்னதான புண்ணியங்கள் அனைத்தும் போய் சேரும். இது ஒரு உண்மை. ஆக எங்கேயுமே நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் தான் முன்ன நின்று நம்மளுக்கு உதவி செய்கின்றன அல்லது பாதகம் செய்கின்றன. எப்படின்னா புண்ணியங்கள் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு நல்வழிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். பாவம் அதிகமாக இருந்ததுன்னா பாதிப்பை உண்டாக்கி கொடுக்கும். ஆகவே மீண்டும் சொல்கிறேன், வாழ்கின்ற காலங்கள் எப்படி வாழ்ந்தீங்களோ போனது போகட்டும், இதற்கு மேலே இருக்கிற காலத்தையாவது நம்மளுடைய ஆயுள் முடிகிற வரையிலும் சீர்தூக்கி பார்த்து சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழுங்கள். நம்முடைய வாழ்க்கை பாதையே மாறும். கர்மா சேராமல் இருந்தாலே போகிறோம், நல்லபடியாக இருக்கும், வாழ்வீங்க. அதுக்கு அடுத்தது சிலது சொல்ல விரும்புகிறேன். வருஷம் ஒரு தடவை ரெண்டு தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் என்னதான் போய் திருப்பதி பெருமாளையும் கும்பிட்டு பழனி முருகனையும் கும்பிட்டு வந்தாலும் குலதெய்வ அருள் இல்லைன்னா அவங்களும் உதவி செய்ய மாட்டாங்க. அதனால் நம் ஒவ்வொருவரும் வணங்க வேண்டியது முதல் கடவுள் குலதெய்வங்கள் தான். குலதெய்வத்தை வணங்கின பிறகு தான் மற்ற இடமெல்லாம் செய்யணும். அதே மாதிரி ஒரு ஊரில் பிரசிடெண்ட் இருப்பார். அவர் இந்த கட்சிக்காரர் அந்த கட்சிக்காரர் எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, ஊரினுடைய பிரசிடெண்ட்டுன்னா கிராம தேவதையான மாரியம்மன் தான் ஊர் பிரசிடெண்ட்டு. அதே மாதிரி திருவிழா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, சிவனுக்கோ பெருமாளுக்கோ உள்ளூர் கோயிலில் திருவிழா நடக்குதுன்னா முதல் பூஜை வந்து மாரியம்மனுக்கு நிகழ்த்தின பிறகு தான் செய்யணும். அது திருப்பணிகளே ஆரம்பிக்கணும் மாரியம்மன்ட்ட உத்தரவு கேட்டு. இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஐயா வணக்கம். நான் சவுதியிலேருந்து பெருமாள் பேசுகிறேன். ஐயா, நான் இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சந்தேகங்கய்யா. வாஸ்து உண்மைங்களா ஐயா? பல பேர் பல கருத்து சொல்கிறாங்க. வாஸ்துபடி தான் வீடு கட்டணுங்களா? கரெக்டாக? அதாவது ப்ராப்பர் வாஸ்து இல்லை, பேசிக்காக வாஸ்துப்படி தான் கட்டணுங்களா? அப்படி வாஸ்து சரியில்லைன்னா நெகட்டிவ் திங்ஸோ இல்லை அமானுஷ்ய நிகழ்வுகள் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குங்களா? இதை பற்றி உங்களோட கருத்தோ இல்லை சித்தரையாட்ட கேட்டு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? அதே மாதிரி எனக்கு தெற்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. தெற்கு இடம். ஸோ அந்த மாதிரி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் தெற்கு பார்த்து. அந்த மாதிரி தெற்கு பார்த்து வாசலோ இல்லை வீடு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்றாங்க. இதை பற்றி கொஞ்சம் கேட்டு சொல்ல முடியுங்களா? கேள்வி தப்பாக இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. நன்றி ஐயா.
கேள்விக்கான பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. அதாவது ப்ராப்பர் வாஸ்துன்னு எல்லாம் கிடையாதுங்க. அடிப்படையிலிருந்தே வாஸ்துபடி அமையணும். ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயம் உண்மை. இன்றைக்கி ஒவ்வொரு வாஸ்து புத்தகத்துலேயும் ஒரு ஒரு விதமாக குறிப்பிடுறாங்க. ஒருத்தர் வந்து இங்கே வைக்கணுன்றாங்க, ஒருத்தர் அந்த பூஜை அறை அங்கே இருக்கக்கூடாதுன்றாங்க, படுக்கை அறை இங்கே தான் வரணுன்றாங்க, சாமி ரூம் இங்கே இருக்கணும், இப்படி பல விதமான கருத்துக்கள் இருக்குது. அந்த காலத்தில் கொத்தனாரே வாஸ்து விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, அவங்களே அதுக்கு தகுந்த மாதிரி கட்டுவாங்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் கட்டுறாங்க. ஜிலேபி ஜாங்கிரி ஷேப்லலாம் இருக்குது வீடு. அதாவது முறைப்படி அந்த வீடு அமைக்கப்பட்டால் அதற்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். அந்த நேர்மறை ஆற்றல்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, குலதெய்வம் வீட்டுக்கு வரும். குலதெய்வம் வந்ததுன்னா நம்ம முன்னோர்கள் வருவாங்க. இந்த முன்னோர்களெல்லாம் வந்துட்டு போகிறாங்கன்னா கெட்ட சக்திகள் வராமல் இருக்கும். இது அடிப்படை உண்மை. இது நான் இப்போ சமீபத்தில் கூட கேள்வி பதிலில் சொன்னேன். இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு. கெட்டவங்க வர்றாங்களோ வரலையோ, வாஸ்துபடி இருந்ததுன்னா முன்னேற்றமே இருக்காது அந்த வீட்டில். எந்த நேரமும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கும். வாஸ்துபடி அமையலைன்னா சொல்கிறேன், சண்டை சச்சரவாக இருக்கும். என்ன தொழில் பண்ணாலும் ஒரு முன்னேற்றம் இருக்காது. பண விரயம், மருத்துவ செலவுகள் பல விதமாக வந்துக்கிட்டு இருக்கும். முறைப்படி வாஸ்துன்னா இதெல்லாம் எதுவும் இருக்காது.
சார் வணக்கம். நான் ஹரிகணேஷ், சேலத்திலிருந்து பேசுகிறேன். சார், நம்ம நம்ம செய்கிற ஒவ்வொரு வினைக்குமே பாவ புண்ணியம் பலன் உண்டு. அதை பொறுத்து தான் நம்ம அடுத்த பிறவியில் இது எடுக்கிறோம். இப்போ வந்து உயிர் வந்து உடலை விட்டு பிரிந்து ஆன்ம நிலையில் இருக்கும்போது, இப்போ யாரோ ஒருத்தர் விபத்தில் இறந்துட்டாங்க, துர்மரணம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அது வந்து வேற ஒரு மனுஷனை வந்து ஆக்கிரமிப்பு கட்டுப்படுத்தி ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு விபத்து ஏற்படுத்துறது, அவங்களோட வாழ்க்கையில பல கஷ்டங்களை ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு ஆன்ம நிலையில அது பண்ணும்போது அவைகளுக்கும் அந்த கர்மா ஏற்படுமா, இல்லை எப்படி சார்? இப்போ ஒரு சில இடத்துலாம் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம, அது வந்து அந்த அந்த இடத்துக்கு போனாலே ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய பேர் சாகுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அங்கே இருக்கிற ஒரு ஆன்மாவோ இல்லை வேற ஏதோ சில விஷயங்களை ஏற்படுத்துறது தான். ஸோ அவைகளுக்கும் கர்மா உண்டா? அதுதான் சார் என்னோட கொஷின்.
நிச்சயமாக அவைகளுக்கும் கர்மா உண்டு. கர்மா இல்லாதது எப்படி தெரியுமா? செய்வினை மூலம் அனுப்பப்பட்ட ஆவி. செய்வினைன்னு சொன்னாலே ஒரு துஷ்ட ஆவி ஒன்று பின்னாடியே வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறத யோசனை பண்ணி பாருங்கள். செய்வினையால் பாதிக்கப்பட்டவங்க, வவ்வால் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே எப்பவும் இல்லாத ஒரு வவ்வால் திடீர்னு வந்து சுற்றும். சுற்றிட்டு போகும்போது வெளியில் அதுக்கப்புறம் சில பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிக்கும். ஏனென்றால் செய்வினை அனுப்பும்போது ஒரு ஆத்மாவை, மந்திரவாதி அடக்கி வைத்திருக்கும் ஒரு ஆத்மாவை ஏவி விடுவான். ஏவி விடுவதற்கு முன்னாடியே அந்த ஆத்மாவுக்கு சில கட்டளைகள் கொடுக்கப்படும். இந்தந்த பாதிப்புகளை நீ அந்த குடும்பத்தில் உண்டாக்கணும், அப்புறம்தான் உனக்கு விடுதலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான்.
அது மாதிரி பாதிப்புகளை அது உண்டாக்கிக்கிட்டு இருக்கும். அதுக்கு கர்மா கிடையாது. ஏனென்றால் அதுக்கு இடப்பட்ட கட்டளை. ஆனால் விபத்தில் இறந்து போனவங்க, சாந்தி அடையாதவங்க, சும்மா இருக்கிற ஆத்மாக்கள், இதெல்லாம் வந்து தன் விருப்பத்திற்கு ஏற்றபடி இந்த மாதிரிலாம் செயல்பட்டுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய எபிசோடுகளில் பல விதமான ஆவிகளை பற்றி சொல்லிக்கிட்டு வரேன். அதனுடைய செயல்பாடுகளெல்லாம் தன்னிச்சையான செயல்பாடுகள் தான். அதுகளுக்கெல்லாம் கர்மா உண்டு. நம்மளுடைய கர்மாவை அடுத்த பிறவியில் அனுபவிக்கிற மாதிரி அந்த ஆத்மாக்களுக்கும் கர்மா குறித்து வைக்கப்படும். அடுத்து அதற்கு புதிய பிறவி கொடுக்கும்போது அந்த புதிய பிறவிக்கால அனுபவிக்கும் அந்த கர்மாவை, தான் செய்த செயல்களுக்கு உண்டான விளைவுகளை அனுபவிக்கும். ஆக கெடுதல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக பாதிப்பு உண்டு, தண்டனை உண்டு. இதை எல்லாரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த ட்ரம்ப் வந்து கோமாளி மாதிரி செயல்படுறார் அப்படின்னு சொல்லி பல பேர் வருத்தப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கேள்விகள் அனுப்பியிருக்காங்க. ஏன் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட்டு, 50% போட்டார்னா அதிகம் இல்லையா, வரி இதனால் பாதிக்கப்படுமே வருமானம், நம்முடைய ஏற்றுமதி துறையே பாதிக்கப்படுமே அப்படின்னெல்லாம் பல பேர் கேட்குறாங்க. சித்தரையா கிட்ட கேளுங்க இது குறித்து அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதே மாதிரி கேட்டேன். கேட்கும்போது என்ன சொன்னார், உண்மையிலே கோமாளி மாதிரி தான் நடந்து கொள்கிறார். அவர் வந்து தன்னிச்சையாக செயல்படுகிறார். ஆலோசனை சொல்வதற்கென்று பிரசிடெண்ட்டுக்கு ஆலோசனை சொல்கிறதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க. யாருடைய ஆலோசனையும் அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்கிறார். இது தவறு என்பதை அவர் உணர்வார். அதை உணர்த்துவது இந்தியா தான் உணர்த்தப் போவது. மோடியும் வந்து அவருக்கு எதிர்கொண்டு சில பாதிப்புகளை உண்டாக்குவார். என்னது, அமெரிக்கா பெரிய நாடு, பணக்கார நாடு, நம்ம இருக்கிறது எங்கேயோ, எப்படி பாதிப்பை உண்டாக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் மோடியினுடைய திறமையினால் அமெரிக்காவுக்கு சில பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். வரும்போது தான் வந்து அவர் மாட்டிக்கொண்டு முழிப்பார். தன் தவறை உணர்ந்து கொண்டு வரியை குறைப்பார், சமாதானமாக போவார் இந்தியாவுடன் அப்படின்னு சொன்னார் சித்தர். இன்னொரு பாயிண்ட்டையும் சொன்னார். அதாவது இந்தியாவுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு மற்ற நாடுகளுக்கும் தைரியம் வரும், எல்லாருமே அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுவாங்க, அதுவும் ஒரு விளைவாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இதற்கெல்லாம் சில காலம் பிடிக்கும், உடனே நடந்துடாது. கொஞ்சம் பாதிப்பை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதுக்கு பிறகு தான் நடக்கும், சில காலம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். பொறுத்து பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.